அவர் சும்மா டிஎம்கே டிஎம்கேன்னுக்கிட்டே இருக்கார். அவர் துணை முதலமைச்சருக்கு ஒரு தூசி கூட அவர் படமாட்டார். அவருடைய உழைப்பு அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த கொம்பனாலும் அசைச்சு பார்க்க முடியாது. அதே மாதிரி ஆலமரத்தை விழுது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். விஜய் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து கிட்டத்தட்ட ஆலமரம் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் முதல் வந்து எம்ஜிஆர் வந்து கட்சியை அழிச்சிடணும் டிஎம்கேயை அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கடுத்து வரும்போது ஜெயலலிதா வந்து அந்த அம்மையார் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் வந்து அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் இப்போ எந்த நிலைமையில் இருக்குங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். இன்னொன்று சீமான் வந்து அதைத்தான் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரை அழிச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கடுத்து அண்ணாமலையார் வந்தார். அண்ணாமலையார்னு சொல்லிட்டு அவர் லண்டன் போயிட்டார். அதுக்கடுத்து விஜய் வர்றாரு. அவர் வந்து எப்போ பார்த்தாலும் அழிக்கணும் அழிக்கணுங்கிறாரு. ஆனால் ஆலமரத்தை வந்து விழுதா வந்துக்கிட்டு இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த கொம்பனாலும் அசைச்சு பார்க்க முடியாது. அதே மாதிரி ஆலமரத்தை விழுது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். விஜய் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த கொம்பனாலும் அசைச்சு பார்க்க முடியாது. அதே மாதிரி ஆலமரத்தை விழுது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். விஜய்.